ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது, பொதுவாக சூரிய பகவானுடைய பெயர்ச்சியை வைத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு செய்வாங்க. இந்த தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டுமே வந்து ஒவ்வொரு மாதமுமே விசேஷமானது தான். ஆனாலும் மாதத்தில் வரக்கூடிய முப்பது நாட்களுமே ஒரு கடவுளுக்கு உரிய நாளாக நம்ம வழிபாடு செய்வதற்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது அப்படின்னா அந்த மாதத்தை மார்கழி மாதம் தான் சொல்லணும். ஏன்னா இந்த மாதத்தில் நம்ம இறை வழிபாடை மட்டும் தான் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் வேறு எந்த விதமான விசேஷங்களுமே இந்த மாதத்தில் வந்து வைக்கிறதே கிடையாது. ஸோ அதாவது நம்ம சூரிய பகவான் தனுசு ராசியில் பயணிக்கக்கூடிய மாதத்தை தான் மார்கழி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதம் தனுர் மாதம், தேவர் மாதம் இப்படின்னு சிறப்பு பெயர்களாலாம் அழைக்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது தேவர்களுக்கு மட்டுமே உரிய ஒரு அற்புதமான மாதம் தாங்க. இந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்வதால் நமக்கு எண்ணற்ற நன்மைகளானது ஏற்படும். பொதுவாக மார்கழி மாதம் அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய இறை வழிபாட்டை, அதாவது பிரபஞ்சத்தினிடம் நம்மளுடைய வேண்டுதல்களை வைக்கிறதுக்கு உரிய அற்புதமான நாள். மற்ற மாதங்களில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நாளோ கிழமையோ தான் இறைவனுக்கு உரியதாக இருக்கும். ஆனால் இந்த மாதம் முழுவதும் முப்பது நாட்களுமே இறைவனுக்கு உரிய நாள் அப்படின்னா அது கண்டிப்பாக மார்கழி மாதம் தான். இந்த மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லக்கூடிய அதிகாலை நான்கு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும், அதாவது சூரியனுடைய உதயத்திற்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தை தேவர் மாதம், அதாவது தேவர்களும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் தான் தங்களுக்கு வேண்டிய வரங்கள் வேண்டும் அப்படின்னு பூஜைகள் எல்லாம் செய்வாங்களாம். ஸோ அந்த டைமில் நம்மளும் வந்து வழிபாடுகள் செய்யும் பொழுது கடவுளுடைய அருளாசியானது நமக்கு எளிதாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலேயே தான் இன்றைய காலகட்டங்களில் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்வது இனிமே வந்து அதிகரிச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிரபஞ்சத்தினிடம் நம்ம கேட்கும் பொழுது அது விரைவாகவே வந்து நடைபெறுங்க. கண்டிப்பாக இது பிரம்ம முகூர்த்த பூஜை இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும். அந்த வகையில் யாரெல்லாம் இந்த மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்துட்ருக்கீங்க, அதிகாலையில் எழுந்து நம்மளுடைய வீட்டு வாசலில் கோலம் இடுவது மற்றும் தீபமேற்றி வழிபாடுகள் செய்வது, இது போல விஷயங்களை செய்யும் பொழுது நமக்கு எல்லா விதமான சுபிட்சங்களும் நமக்கு வீடு தேடி வரும் அப்படின்றது தான் நம்பிக்கை. ஸோ இந்த வகையில் மார்கழி மாதத்தில் தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய வழிபாடுகளை செய்யுங்க. இந்த மாதத்தில் மட்டும்தான் நம்மளால் வந்து திருப்பாவை, திருப்புகழ், திருப்பள்ளி எழுச்சி இது போன்ற விஷயங்களை எல்லாத்தையும் வந்து கேட்கவே முடியும். ஸோ கோவில்களில் அன்றாடம் வந்து ஒலிக்கக்கூடிய இந்த ஒரு பாடல்கள் தாங்க நம்முடைய மனதுக்கு புத்துணர்ச்சி எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ அந்த வகையில் நீங்களும் வந்து கண்டிப்பாக மார்கழி மாதத்தில் வழிபாடுகள் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அற்புதமான மார்கழி மாதத்தில் என்ன மாதிரியான கிரகநிலைகள் இருக்குது அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்களுக்கும் அடிப்படை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகநிலைகளாக தான் இருக்கும். இந்த கிரகநிலைகள் எப்படி இருக்குது, எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் அந்த மாதத்தில் நமக்கு அதற்கான பலன்களும் வந்து கிடைக்க இருக்குது. ஸோ மகரம் ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் மார்கழி மாதத்தில் கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி கிரகநிலைகளை ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க.
இந்த தகவல்களை எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதத்தினுடைய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கையில் மகரம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவான் குடும்பஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, செவ்வாயினுடைய பார்வையும் சனி பகவான் மீதே வந்து பதியுது. ஸோ இதனால் உங்களுக்கு வருமானம் எவ்வளவு தான் வந்தாலுமே கூட செலவு அப்படிங்கிறது ரெண்டு மடங்காக இருந்துகிட்டே தாங்க இருக்கும். வருமானம் வரத்துக்கு முன்னாடியே அதற்கான செலவுகளை நீங்கள் வந்து எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் வந்து இருப்பீங்க. ஸோ இது போல் ஒவ்வொரு நாட்களுமே நீங்கள் எளிமையாக வந்து கடந்து வரணும் அப்படின்னா கண்டிப்பாக வழிபாடுகள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. மேலும் உங்களுடைய குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒருவர் மாற்றி ஒருவருக்கு உடல்நலத்தில் குறைவு, மருத்துவ செலவு, இது போல் விஷயங்களையெல்லாம் நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க. அதுவும் சகோதர வர்க்கத்தினர்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய அனுசரிப்பு வந்து குறைய ஆரம்பிக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பொறுப்புகள் அப்படிங்கிறது மாற்றி மாற்றி கிடைக்கும். தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த மாதத்தை வந்து நீங்கள் எளிமையாக வந்து கடந்து வர முடியும். ஸோ இது போல் ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டிப்பாக மகர ராசி என்பர்கள் நல்லா கவனித்து வந்து செயல்படணுங்க. மேலும் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மகரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிர பகவானை வந்து பார்க்குறாரு. சுக்கிரன் கும்பத்திற்கு சென்ற பிறகும் கூட அவரையே தான் வந்து இவர் வந்து பார்க்குறாரு. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய ராசிக்கு நாலு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் தான் செவ்வாய். அவருடைய பார்வை தொடர்ந்து சுக்கிரன் மீது வந்து கிடைக்கிறதுனால சுக்கிர மங்கள யோகமானது மகர ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து ஏற்படுதுங்க. ஸோ இதனால் இல்லத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் எல்லாம் நடைபெறுவதில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே வந்து அகலும். இனி அந்த திருமண வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு வந்து மலமள நடக்க ஆரம்பிச்சு. மேலும் இந்த டைமில் உங்களுடைய வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் வாங்குறதுல எல்லாம் கவனத்தை வந்து நீங்கள் செலுத்துவீங்க. மேலும் இந்த ஒரு நேரத்தில் இடம் வாங்குறது, வீடு வாங்குறது இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஆர்வம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சகோதர வர்க்கத்தினருடைய பகைமை எல்லாம் வந்து வளர விடாமல் அப்பப்போ வந்து சரி பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்பவே நல்லதும் கூட. ஏன்னா நம்முடைய உடன்பிறப்புகள் எப்போதும் நமக்கு துணையாக இருக்கணும். அவங்களுடைய பகைமை அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லாத ஒன்று தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் குரு பகவான் வக்ரம் வந்து அடையிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு மூணு மற்றும் பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். அவர் வக்ரம் பெறும் பொழுது உங்களுக்கு நன்மை தீமை இது ரெண்டுமே வந்து கலந்தே தான் வந்து கிடைக்க இருக்கு. ஸோ இடமாற்றம், வீடு மாற்றம் இது எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து செய்ய முடியும். அதனால் இதுக்கான வாய்ப்புகளோடு காத்துட்டு இருக்கக்கூடியவங்களாம் இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க. பன்னெண்டாவது இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு வக்ரம் பெறுவது உங்களுக்கு நன்மை தான். ஸோ அதனால் கவலைப்பட தேவையில்லை. இருந்தாலும் வெற்றிகள் ஸ்தானத்திற்கு அதிபதியாக குரு விளங்குறதுனால பஞ்சாயத்துக்கள் இழுபறி நிலையில இருக்கும். பாக பிரிவினைகள் எல்லாம் முடிவடையாது. எதிர்மறையான சிந்தனைகள் எல்லாம் அதிகரிக்கும். ஸோ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக வந்து நடைபெறும். அதனால் கவனமாக இருங்க.
இல்லத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் என்ன தான் வந்து செஞ்சீங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு நன்றி அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. ஸோ நீங்கள் யார் ஒருவரையும் வந்து எவ்வளவு அக்கறையோடு எடுத்து பார்த்துட்டாலுமே செய் நன்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பெரிதுபடுத்தாமல் இந்த டைமில் வந்து இருக்கணும். அடுத்ததாக மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு சுக்கிர பகவான் வந்து போயிடுவார். ஸோ கு கும்பராசிக்கு சுக்கிரன் போகணத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சு மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய இடத்துக்கு போகிறாரு. அது இல்லாமல் தனஸ்தானத்தில் இப்போ வரப்போகக்கூடிய டைமில் உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இனி தான் நீங்கள் தொட்டது எல்லாமே துலங்க போகுதுங்க. தொழிலில் நல்ல ஒரு வளமானது கிடைக்கும். மேலும் மங்கள நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்களுடைய வீட்டில் வந்து நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் வீண் வாக்குவாதங்கள் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கைவிட்டுட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் எல்லாம் தவிர்க்க முடியும். ஆடை ஆபரண சேர்க்கை, அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்குங்க. இருந்தாலுமே கூட ஏழரை சனியினுடைய ஆதிக்கம் உங்களுக்கு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செய்ய முடியாமல் போகலாம். அதே போல் மார்கழி பதினேழுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு புதன் பகவான் வந்து போகிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு ஆறு ஒம்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் புதன். அவர் பன்னெண்டில் வந்து சஞ்சரிக்கும் போது திட்டமிடாமல் செய்யக்கூடிய காரியங்களில் கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் எந்த ஒரு பிளானுமே பண்ணாமல் அசால்ட்டாக வந்து அந்த நேரத்தில் செஞ்சீங்க அப்படின்னா கூட அது உங்களுக்கு சக்ஸஸை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். திடீர் மாற்றம், ஏற்றம் இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஏற்படலாங்க. நல்ல ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்துலேயும் பார்த்தீங்கன்னா உயர் பதவிகள் எல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய அறிகுறிகள் எல்லாம் தோன்றும். வேலையில் மாற்றம் பற்றிய சிந்தனை பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். குறிப்பாக கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாமே வந்து தாராளமாக வந்து நடக்க ஆரம்பிக்க போகுது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் இருக்கக்கூடிய நிலைகளில் இருந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க. இது எல்லாமே மார்கழி பதினஞ்சு பதினேழுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா உங்களுக்கு அந்த டைமில் தான் புதன் பகவான் வந்து மாற்றம் பெறாரு, குரு பகவான் வந்து மாறுறாரு. ஸோ இது போல் ஒரு சில கிரகங்களுடைய மாற்றங்கள் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குது. இந்த டைமில் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மகரம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்பால் நிறைய நன்மைகளானது ஏற்படுங்க. ஒருவேளை வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்குது. ஸோ கவலைப்படாதீங்க. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கெல்லாம் புதிய புதிய வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டங்க. நல்ல வாய்ப்புகளை எல்லாம் தவறாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மேலும் இந்த நாட்களில் பெண்களை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்துமே சிறப்பாக வந்து செய்ய முடியும். மேலும் பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து வருமானமும் வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு படிப்புல அக்கறை பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஆர்வத்தோடு நீங்கள் படிக்கும் பொழுது நல்ல மதிப்பெண்களையும் வந்து பெற முடியும். மொத்தத்தில் உங்களுக்கு மகரம் ராசி நேயர்களே இந்த காலகட்டங்கள் அதாவது ரொம்ப ரொம்ப அற்புதமாகவே அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா வகையிலும் எல்லா மாற்றங்களும் வந்து கிடைக்கிறதுக்கு மகர ராசி அன்பர்கள் கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்துக்கோங்க.
தொடர்ந்து வழிபாடுகள் மட்டுமே உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த பதிவுல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் மகர ராசி என்பர்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நம்ம சேனலில் தினந்தோறுமே அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா சேனலை மறக்காமல் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும், உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நீங்கள் செய்ய வேண்டியது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.